ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வக்கர பயிற்சி காலம் என்ன நன்மையை தரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சிம்மராசிக்காரங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவர்? 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி. 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கு அதிபதினு சொன்னா காசு பணத்துக்கு அவர் தான். நம்ம பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடியது அவர் தான். ஹையர் எஜுகேஷன் படிக்கிறத பற்றி ஒரு சிம்மராசிக்காரங்க நல்லா ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னா அங்கே குருவுடைய துணை வேணும். எல்லாம் சரிங்க, அவர் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. நல்லவர் நல்லவர்னு சொல்கிறீங்களே, நல்லவர் 10ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு 10ஆம் இடத்துல குரு இருந்தால் பதவியை கெடுத்துருவான்னு சொல்கிறாங்களே எல்லாரும், பயமாக இருக்கு எங்களுக்கு. நல்லதை செய்வாருன்னு இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அவர் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு, எங்களுக்கு பதவியை கெடுத்துருவாருன்னு இப்போ ஆட்டங்காணுதே எங்கள் சேரு அப்படிங்கிறாங்க பல பேர் சிம்மராசிக்காரங்க. சிக்கல்கள் அப்பப்போ வருது. அப்போ அவங்களுக்கு இந்த சிக்கலில் மாட்டிடுவாங்களா, விழுந்துருவாங்களா அப்படின்னா அதுதான் கிடையாது. ஏன் தெரியுமா? குரு இப்போ வக்கரம் அடைகிறாரு. அப்போ இதில் என்ன நன்மைன்னு பாருங்க. 5ஆம் இடத்து அதிபதி வக்கரம் அடைகிறார் அப்படின்னு சொல்லும்போது இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். என்ன அப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க? 5ஆம் இடத்துக்கு அதிபதி வக்கரம் அடைகிறாருன்னா எங்கேருந்துங்க குழந்தை வரும், தட்டித்தானே போகும் அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியம் புரிஞ்சுக்கிடுங்க. 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கு அதிபதி செயற்கை முறை கருத்தரித்தலில் குழந்தை பிறக்குங்கிறாங்க. அதை 5க்கு 8க்கு தொடர்பு வந்துருச்சுனாலே ஜாதகத்தில் என்ன செயற்கை முறை கருத்தரித்தல். அப்போ இப்போ செயற்கை முறை கருத்தரித்தல் ஃபெர்டிலிட்டி சென்டர் வச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ கூட்டம் கூடும், உங்க வியாபாரம் பெருகும், மருத்துவ முறைகளில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் இப்போ உங்க மருத்துவ மூலம் நீங்க ஈட்ட போறீங்க. அப்படிப்பட்ட ஃபெர்டிலிட்டி சென்டர் வச்சவங்களுக்கெல்லாம் லாபமாக போயிடுச்சு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையுது. பிஸ்னஸில் சில பேர் பணம் வாங்கிட்டு திரும்ப கொடுக்காம போயிட்டாங்க. நம்பி அவனோட பிஸ்னஸ் பண்ணோமே, பணத்தை வாங்கி ஆட்டை போட்டானே அவன் திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த குரு பகவான் வந்து வக்கரமடைகிறார் பாருங்க 10ல். அப்போ உங்களுக்கு அந்த ஆள் திரும்பி வந்துக்கிட்டு உங்கள்கிட்ட பணத்தை கொடுப்பான். ஏதோ ஒரு பயம் அவனை உள்ளுக்குள்ள இருந்துக்கிட்டு உறுத்தும், இல்லை இவனை முறைச்சிக்கிடக்கூடாத பணமே அப்படின்னு உங்களை தேடி வந்து கொடுத்த பணம், நீங்கள் உங்கள்கிட்ட மட்டும் வாங்கிய பணம், அது திருப்பி கொடுக்க போகிறாங்க. இப்போ ஆஃபீஸில் ஒரு தொந்தரவு ஓடிக்கிட்டு இருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏன்னா 10ல் குரு உட்கார்ந்துருக்காரு பாருங்க. அவர் உள்ள நுழைஞ்ச பிறகு ஆஃபீஸில் ஒரு தொந்தரவு, மேலதிகாரி படுத்திக்கிட்டே இருக்கார், என்ன வேலை செஞ்சாலும் திருப்தி இல்லைங்கிறாரு. நான் இதையா உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன், இன்னும் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறாரு. இன்னும் என்னத்தையா நான் பண்ணட்டும், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இங்கேயே உட்காந்துருக்கேன், வீட்டுக்கு போனால் வீட்டுக்காரம்மா திட்டுது, ஏன் உனக்கு வெளி உலகம் தான் தெரியுமா, வீடுன்னு ஒன்று இருக்கிறத மறந்துட்டியா நீ அப்படின்னு திட்டுறாங்க. அங்கேயும் திட்டு வாங்கிட்டு ஆஃபீஸுக்கும் திட்டு வாங்கிட்டு இந்த பொழப்பு பொழைக்கிறது இருக்க அப்படின்னு புலம்புறீங்க பாருங்க.
அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஆறுதலான நேரம். 10ல குரு வக்கரம் அப்படின்னா உங்க வேலையில இருந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகுது. ஒன்று, இந்த வேலை உங்களுக்கு சூப்பராக மாறும், இல்லைன்னா வேலையே மாறி சூப்பராக இன்னொரு வேலை கிடைக்கும். அப்படிப்பட்ட நேரம் நடக்குது. ஆக மொத்தம் சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு யோகமான விஷயம். அதிர்ஷ்டத்தை நம்பினவங்க சிம்மராசிக்காரங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்து குரு பாருங்க, அதிர்ஷ்டத்தை நம்பினவங்க அவங்களுக்கு பொன்னான நேரம். சிலருக்கு என்ன சொல்றாங்க, பூமிக்கடியிலிருந்து புதையல் கிடைக்குங்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி திடீரென்று உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கக்கூடிய யோகம், பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ தேடிக்கிட்டு வரும். உங்க தாத்தா காலத்து சொத்து பாது ஊர் பக்கம் இருக்க, கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு ஊர்லேருந்து வந்து சொல்லுவாங்க. தாத்தா சொத்து வாங்கி போட்டது உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. இப்போ அந்த சொத்து வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருது. ஆக குழந்தை பாக்கியத்தில் யோகம், பூர்வீக சொத்து கிடைக்கிறதுல ஒரு யோகம், அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது, பிஸ்னஸில் ஒரு நல்ல வளர்ச்சின்னு இப்போ எவ்வளோ நன்மை நடக்குது. இப்போ சிம்மராசிக்காரங்க வக்கர குரு பயிற்சி காலத்தை போற்றி வணங்கணும். என்னைக்கையாவது குரு பயிற்சி வரப்போகுதுன்னு கேட்குறீங்களா? அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரப்போகுது. வரவேற்க காத்திருங்க. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.